ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்றைக்கும் இல்லாத திருநாளாக என் பொண்ணு சைக்கிள் வேணும்னு கேட்க, அந்த சைக்கிள் ரிப்பேராக இருக்க, சரி சைக்கிளை ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலான்னு சைக்கிளை எடுத்துகிட்டு வந்தாக்கா ஒரே மழை. நம்ம ஊர்லனாச்சும் முட்டுக்கு முட்டு சைக்கிள் கடை இருக்கும். இங்கே அந்த மாதிரியும் ஃபெசிலிட்டி கிடையாது. ஒரு வழியாக ஒரு சைக்கிள் ரிப்பேரிங் கடை கண்டுபிடிச்சி அங்கே வந்தாக்கா ரொம்ப நேரமாக செக் பண்ணுறாரு, எவ்வளோ தாளிக்க போகிறாரோன்னு நினச்சி பயந்துட்டு இருந்தோம். அந்த கடைக்காரர் சிம்பிள் ப்ராப்ளம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்டாரு.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
நம்ம ஊரில் பிளாட்ஃபார்மில் மரத்தடியிலன்னு வச்சுருப்பாங்க, பார்த்தீங்களா இங்கே எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு. காலையிலேருந்து வெயில் ஒரே சுட்டு எரிச்சிச்சு. இப்போ பாருங்கள் மழை. சம்மரில் இவ்வளோ மழை பெய்யும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வருஷம் ரொம்ப அடிக்கடி வாரத்துக்கு 2 வாட்டியாவது மழை பெஞ்சிருது. எப்படி பெய்யுது பாருங்க, ஜோராக பெய்யுது. ஒரு வழியாக சைக்கிள் ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. அப்புறம் என்ன,
குமுதா ஹாப்பி அண்ணாச்சி.
ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது. ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது.